Kanyakumari மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக திருப்பதி சாரம் பெருமாள் கோவிலில் மழை நீர் குளம் போல் தேங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வேலாயுத பெருமாளிடம் கேட்கலாம். வேலாயுத பெருமாள், தற்போது கோயிலின் உள்ளே மழை நீர் தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. உள்ளே இருக்கக்கூடிய பக்தர்களின் நிலை என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று இரவு ஆரம்பித்த மழை விடிய விடிய பெய்ததோடு தற்பொழுதும் தொடர்ந்து பெய்து கொண்டு வருகிறது. இதில் வந்து கன்னியாகுமரியில் குறிப்பாக குமரிமுனை, அகதீஸ்வரம், கொட்டாரம், தோவாளை, ஆரல்வாய்மொழி, திட்டுவளை போன்ற பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டு வருகிறது. அப்பகுதியில் உள்ள சாலைகளும் மழை வெள்ளம் தேங்கியுள்ளது. இந்நிலையில் திருப்பதிசாரம் பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக அப்பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமையான நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருமால் மார்பன் பெருமாள் திருக்கோயில் உள்ளேயும் வெளியேயும் வெள்ள நீர் புகுந்துள்ளது. இதில் கோயில் உள் பிராகாரத்திலும் கோயிலை சுற்றியுள்ள பகுதியிலும் முழுவதுமாக வெள்ளம் சூழ்ந்துள்ள காரணத்தால் பக்தர்கள் உள்ளே செல்ல மிகவும் சிரமப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கோயில் அருகே அமைந்துள்ள கோயில் தெப்பக்குளத்திலிருந்தும் தெப்பக்குளமும் முழுவதுமாக நிரம்பி தெப்பக்குளத்துக்கு அருகே உள்ள மடைக்கால் வழியாகவும் வெள்ளம் வெளியேறி கோயில் உள் புகுந்து வருகிறது. இதன் காரணமாக கோயிலினுள் அதிகப்படியான வெள்ளம் புகுந்து வருகிறது. குறிப்பாக இன்று மார்கழி ஒன்றாம் நாளான இன்று பெருமாள் கோயில்களுக்கு அதிக அளவில் பக்தர்கள் வருவார்கள். இந்நிலையில் தொடர்ந்து கனமழை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் காரணத்தால் பக்தர்கள் வருகையை சராசரியாக குறைவாகவே இருந்தது. அவ்வாறு வரும் பக்தர்களும் கொடிமரத்தின் அருகே முழங்கால் அளவுக்கு மேல் தண்ணியில் நின்றுதான் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இவ்வாறு கோயிலுள் புகுந்த மழைநீரை கோயில் நிர்வாகமும் அதன் ஊழியர்களும் ஊர் பொதுமக்களும் சேர்ந்து வெளியே ஏற்றும் பணியில் இப்போ தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் இன்று இரவு பெய்யும் மழை இன்று இரவு மழை பெய்தாலும் அல்லது நாளையும் மழை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் கோயிலில் அதிகப்படியான வெள்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
வேலாயுத பெருமாள், கோயிலின் உள் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவ்வளவு தண்ணீர் இருக்கக்கூடிய நிலையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு இன்னும் அனுமதிக்கப்படுகிறார்களா?
ஆஹ் அதாவது கண்டிப்பாக இன்று மார்கழி ஒன்றாம் தேதியாக இருப்பதால் பக்தர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் வருவார்கள். அவர்களுக்கு ஏமாற்றம் கொடுக்க வேண்டாம் என்ற காரணத்துக்காகவும் நித்திய பூஜையான மாலை பூஜை தினசரி நடப்பதன் காரணமாகவும் அதுவும் தடைபடக்கூடாது என்பதனாலும் இந்து அறநிலையத்துறை சார்பாக பக்தர்களையும் குறைந்த அளவு பக்தர்கள் இருப்பதால் குறைந்த அளவு பக்தர்களையும் உள்ளே அனுப்புவதோடு அந்த பூஜைகள் தினசரி பூஜைகள் தடைபடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்துக்கு இல்லை.
வேலாயுத பெருமாள், கோயிலிற்குள்ளே தேங்கியிருக்கக்கூடிய தண்ணீரை அகற்றுவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது பெருமாள்?
தற்போது இரவு நேரம் என்பதால் கோயில் வெளிப்பிரகாரத்தில் உள்ள சிறு சிறு துவாரங்கள் எனப்படும் பகுதிகள் வழியாக மழைநீரை வெளியேற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இருந்த போதும் அந்த துவாரங்கள் வழியாகவும் வெளியிருந்து மழைநீர் வருவதனால் மழைநீரை வெளியேற்ற மிகவும் சிரமமான ஒரு காரியமாக தான் இருந்து வருகிறது. தற்பொழுது கொஞ்சம் லேசாக மழை விட்டுள்ள காரணத்தால் இரவும் அந்த மழை நீரை வெளியேற்ற முயற்சிக்கலாம் என்ற நோக்கத்தில் ஊழியர்களும் அங்குள்ள நிர்வாகமும் முன்னேற்பாடுகளை செய்து வருகிறார்கள்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.